வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு நம்முடைய பாட்டி அம்மாலாம் செஞ்சு கொடுத்த நான் மறந்து போன ஒரு அருமையான குழம்பு பற்றி பார்க்க போகிறோம். கை மணக்கும் கழனி புளிச்சாறு. அரிசி கழுவுன தண்ணியில் தான் இந்த சாறு வைக்கணுங்க. நம்ம ஊரில் அரிசி கழுவுன தண்ணியை கழனி தண்ணி சொல்லுவோம் இல்லையா, அந்த தண்ணி தான் இதுக்கு தேவைங்க. அரிசி கழுவுன தண்ணியை முதல் ரெண்டு தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அடுத்தடுத்து கழுவுற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் நாம் புளியை ஊற போட போகிறோம். முதல் இரண்டு தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இது மாதிரி மீதி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் புளியை போட்டுடலாம். எலுமிச்சை மிளகா அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இது இந்த தண்ணியில் ஊறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆட்டுங்க. இந்த புளி நல்லா ஊறிச்சுங்க. இப்போ கரைச்சி எடுத்துட்டேங்க. இன்னொரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கரைச்சி விடலாம். ஏன் பாத்திரத்தை மாற்றிக்கிறோம்னா இந்த புளி தண்ணியில் வண்டல் தங்குங்க, தெரியுதுங்களா? இதை வந்து கீழே ஊற்றிடுங்க. இப்போ நமக்கு கழனி புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயத்தை எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த குழம்புக்கு வெங்காயம் அதிகம் சேர்க்கணுங்க. சின்ன வெங்காயம் மட்டுமே எடுத்துக்கிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன பீஸாக நறுக்கிக்குங்க. நாம் சாப்பிடும்போது சாரோடு வெங்காயம் வரணுங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். இது பொரியட்டும். இது கூட இன்னொரு முக்கியமான பொருள், ஆமாங்க, வெந்தயம் சேர்க்கலாம். வெந்தயம் இந்த குழம்புக்கு நல்ல வாசனை தருங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது பொரியட்டும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த பொருட்கள் கருகக்கூடாதுங்க, நல்லா சவந்து வரணுங்க. இந்த மாதிரி சவக்க எடுத்துக்கோங்க. இந்த சாருக்கு பச்சை மிளகாயோ இல்லை வேறு மசால் பொருட்களோ தேவைப்படாதுங்க. வெறும் வரமிளகாய் போதுங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அது கூடயே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. பருப்புகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மெத்தட் வச்சு கொடுங்க, இனி அடிக்கடி உங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க. இந்த சாறு அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் மட்டும்தாங்க சேர்க்குறோம். பத்துலேருந்து பதினஞ்சு மிளகா வரைக்கும் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதை வதக்கி விடுங்க. எல்லாமே வதங்கிடுச்சுங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இந்த வெங்காயம் தீயவும் கூடாது, கருகவும் கூடாதுங்க. அதே நேரம் இந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணுங்க. இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது கரைச்சி வச்சுக்கிற அந்த புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த சாறு தண்ணியாக தாங்க வைக்கணும். உங்களோட புளியோட அந்த புளிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க. இந்த குழம்பு நல்ல புளிப்பு கரத்தோடு இருக்குங்க. பசி எடுக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்ல பசியை தூண்டுங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து அப்படியே சூப்பராக இருக்குங்க. வெங்காயம், பருப்பு, மிளகா வத்தல், புளி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. நல்லா மணக்குங்க. ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. புளியோட பச்சை வாசனை இது கொதிக்கும் போது தான் போகுங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, புளி ஊற வைக்கிறது கழனி தண்ணியாக தான் இருக்கணுங்க. இந்த சாறு டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா சுள்ளுன்னு புளிப்பு காரத்தோடு இருக்குங்க. இப்போ இதில் உப்பு, புளி, காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே சரியாக இருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாறு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நீங்கள் காரம் அதிகம் சாப்பிட்றா இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போது சாறு ரெடி ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வருதுங்க. வாசனை மூக்கு தொலைக்குதுங்க. இந்த சாருக்கு எது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக ஒரு துவையலுங்க. துவையலுக்கு ரெண்டு மிளகா வத்தல், பூண்டு இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சாறு பூண்டு, தேங்காய் பொட்டுக்கடலை இது தாங்க. இதை வச்சு துவையல் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் அப்படி இருக்குங்க. நல்ல சூடான சாத்தோடு இந்த சாறை ஊற்றி அந்த தேங்காய் துவையல் இருக்கு இல்லையா, இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்குங்க. இந்த சாருக்கு ஒரு சட்டி சோறுனாலும் காலியாயிருங்க. சாப்பிட்ட வாயு மணக்கும் கையும் மணக்குங்க. ஓகேங்க, எங்கள் பாட்டி அம்மா எல்லாம் செஞ்சு கொடுத்த இந்த டிஷ்ஷை உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சூடான சாத்தோடு kalani pulisaru சேர்த்து துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லோரும் பாராட்டுவாங்க. இப்போ நானும் சாப்பிட்றேங்க. இந்த வெங்காயம் சேர்த்து சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.